அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒரு மூலிகை செடி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காடுகளில், வாய்க்கால் ஓரத்தில், ஏரிகள் பகுதியில், குட்டைகளில், வயல் வரப்பு பகுதிகளில் தானாக வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சின்ன வயசில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடம் போகும்போது இந்த மாதிரி சும்மா விளையாடுறதுக்கு வந்து எடுத்து நசுக்கிட்டு போவோம். இந்த பட்டாசு காய் மாதிரி ஏறி சவுண்டு வரும். இதில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி மருத்துவத்துக்கு நிறையா விதத்தில் பயன்படுத்தலாம். அது குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்களுக்கான ஒரு தாது விருத்தி இது வந்து பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி, விந்து முந்துதல் பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காய் வந்து உடைச்சோம்னா இங்கே பாருங்கள், விதை வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா கொல கொலன்னு இருக்கும், ஜெல் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விந்து முந்துதல் பிரச்சனைக்கு, விந்து நீர்த்து போகிற பிரச்சனைக்கு இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை எந்த மெத்தடில் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த விதையை எடுத்து காய வச்சு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம லேகியம் செய்கிறதுக்கு வந்து மற்ற பொருள்கள் வந்து கூட்டு மூலிகைகளை சேர்த்து நம்ம ஒரு அளவுகள் ஒரு சராசரி விகிதத்தில் போடுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த விதைகளையும் எடுத்து நம்ம சராசரி விகிதத்தில் போட்டு நம்ம வந்து இந்த நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு, விந்து முந்துதல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு, கவுண்ட்டு கம்மியாக உள்ளவங்களுக்கு, அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து இந்த சிறுபூனைக்காளியோட விதையை போட்டு நம்ம லேகியம் செஞ்சு சரியான பக்குவத்தில் பயன்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை தன்மை வந்து இதில் உண்டாகும். இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா காயாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது மேலே உள்ள தோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளரி பழம் வந்து தோல் பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடைக்கும் போது பாருங்கள். ஸோ இதுதான் வந்து இந்த சிறுபூனைக்காளையோட விதை. ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து மருந்து செய்கிறதுக்கு ஆக்சுவலாக நான் இப்படி மூலிகை தேடி வரும்பொழுது நிறைய இருந்ததுனால சரி அதை பார்த்துட்டு நம்ம விதையை கலெக்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக சரி அப்படியே ஒரு வீடியோ பதிவு போடலாம். ஆனால் இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம இது வரைக்கும் இன்னும் போட்டதெல்லாம் நினைக்கிறேன். சரி அப்படியே ஒரு மக்களுக்கு ஒரு மூலிகையை பற்றி தெரியப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக வந்து இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்ம கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய முதலுதவி செய்யக்கூடிய நிறைய மூலிகைகள் சார்ந்த வீடியோக்கள் நான் வந்து பதிவு செய்கிறேன். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.